என் அன்பு தங்கமே, இந்த வராக மூர்த்தி நீண்ட நேரமாக உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். பல தடைகளை தாண்டி நான் நிச்சயமாக உன் கண்ணில் படுவேன். நிச்சயமாக எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நான் உன்னை தேடி வந்து தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக நான் உனக்கு புரிய வைத்து விட்டு தான் இங்கிருந்து செல்வேன். இந்த வராகரினுடைய பார்வை இதற்கான அர்த்தம் உனக்கு என்னவென்று புரிகிறதா? என் பிள்ளையே, வாழ்க்கை முழுமைக்கும் ஏமாற்றம், வாழ்க்கை முழுமைக்கும் துரோகம், வாழ்க்கை முழுமைக்கும் உடனிருப்பவர்கள் தருகின்ற காயம் என்று இது மட்டுமே உன்னுடைய முழுமையான சுமையாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய பார்வைக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நீ எதற்காக இதையெல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதுதான். இன்னமும் உன்னை எது தடுத்து நிறுத்துகிறது? இன்னமும் உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் உன்னை தடுக்கிறது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் கேட்கின்றேன். எல்லாவற்றையும் கடந்து ஒரு வாழ்க்கையை வாழ இங்கு எல்லோருக்கும் மனதைரியம் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது உனக்கு மட்டும் ஏன் அந்த தைரியம் இன்னும் வராமல் இருக்கிறது என்றுதான் உன் அப்பன் கேட்கின்றேன். உனக்கான நேரத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு செதுக்கி செதுக்கி தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி என்ன நடப்பதாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி நீ ஒரு பெரிய மாறுதலை உன் வாழ்க்கையில் கண்டுகொள்வாய். இந்த வராக மூர்த்தியினுடைய அருள் உனக்கு கிடைப்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். நான் சொல்வதையெல்லாம் உனக்கு சரியாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளை ஒன்றும் ஒன்றுமறியாத குழந்தை அல்ல. வாழ்க்கையில் எதுவும் தெரியாமல் இருக்கின்ற பிள்ளை அல்ல. தன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளையின் மனது அறியும். தன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நிச்சயமாக அறிந்து வைத்திருக்கிறாய். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் காலம் இது என்பதனை நீ உணர்ந்திடுவாய். உனக்காக நான் எப்பொழுதுமே முன்னின்று நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். நான் இருப்பது உனக்கு நிச்சயமான மன புரிதலை நல்லபடியாக கொடுக்கும் அல்லவா? எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பியதை எல்லாம் சரியாக எடுத்துச் சொல்லும் அல்லவா? இந்த வராக மூர்த்தியினுடைய அன்பும் அருளையும் நீ பெற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களிலும் மிகப்பெரிய வெற்றி என்பது கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. பூமி தாயை மீட்டெடுத்த இந்த வராக மூர்த்திக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களில் இருந்து உன்னை மீட்டெடுப்பது ஒன்று மிக பெரிய காரியம் அல்ல. நான் உன்னை நிச்சயமாக இந்த கஷ்டத்தில் இருந்து மீட்டெடுத்து விடுவேன். அதனால் இப்பொழுது உனக்கு வருகின்ற இந்த பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து கலங்காதே. இப்பொழுது உனக்கு வரக்கூடிய இந்த துன்பங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை பதறாதே.
என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் இந்த வராக மூர்த்தியினுடைய அருளோடு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதையுமே எந்த சந்தர்ப்பத்திலுமே என் பிள்ளைக்கு சொல்ல நினைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் என் பிள்ளை பதற்றமடைந்து விடக்கூடாது என்பது மட்டுமல்ல, எந்த சந்தர்ப்பத்திலும் மனமுடைந்து விடக்கூடாது என்பதிலும் தான் உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு சரியாக எல்லாவற்றையுமே சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல நீ எல்லா பிரச்சனைகளையும் எல்லா துன்பங்களையும் தாண்டி உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று சொல்லிவிட வேண்டிய காலம் இது. உனக்காக உன் அப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களில் எல்லாம் நீ என்னை சரியாக உணர்ந்து விடுகின்ற பக்குவத்தை பெற்றுக்கொண்டால் போதும். வராக மூர்த்தியினுடைய அன்பை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். என்னை அருகில் நெருங்கி வருவது ஒன்றும் சாதாரணமான காரியம் அல்ல. ஆனால் இந்த பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது எனும் பொழுது ஒரு நாளும் இதனை என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. இந்த பாக்கியத்தை ஒரு நாளும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும். இந்த நிலை ஒவ்வொன்றிலும் என் குழந்தை நீ சரியானபடி உனக்கு விரும்பியதை எல்லாம் பெற்றுக்கொண்டிருப்பாய். நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லதை நடத்த நான் துணிகின்ற நேரம். இனி எல்லா நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான். வராகமூர்த்தியினுடைய பார்வையின் அர்த்தம் உனக்கு புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உனக்கு எங்கோ ஓரிடத்தில் தெய்வத்தினுடைய அருள் தொடர்ந்து கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நாளும் நான் வருகின்ற இந்த காலகட்டத்தை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எந்த நாளும் நான் இருக்கின்ற இந்த தருணத்தை உன்னால் சரியாக உணர்ந்திட முடியும். இந்த வராக மூர்த்தியினுடைய அருளோடும் அருளாசிகளோடும் இந்த வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் பல வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கின்ற நேரம் இனி எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து நீ உனக்குள் இருக்கின்ற எல்லா உண்மைகளையும் நடத்திவிடத்தான் வேண்டும். இதை நான் சரியாக செய்துவிடத்தான் வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்ட பிறகு நீ கலங்கி எங்கும் சென்று விடாதே. உன்னை மீட்கும் பொறுப்பு என்னுடையது. இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அதனால் இந்த நேரம் நான் உனக்கு எதை கொடுப்பதாக இருந்தாலுமே அதிலிருந்து நான் உன்னை கட்டாயமாக மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சத்தியமான விஷயங்கள், சத்தியமான மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கிறது எனும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நினைத்து ஒருபோதும் நீ கலங்கிவிடக் கூடாது.
எந்த மாற்றத்தையும் நான் உனக்கு நடத்தி விடுவேன். எந்த தருணத்தையும் நான் உனக்கு நிச்சயமாக கொடுத்து விடுவேன். இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. வராக மூர்த்தியினுடைய அருளாசிகளோடு உனக்கு நிச்சயமாக நல்லது நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். அடுத்தடுத்த வெற்றிக்கு உன்னை நீ நிச்சயமாக தயார்படுத்தியும் விடுவாய். நான் அல்லவா உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பது? என்னை கண்டதும் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு பல நன்மைகள் நடக்க வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே நாம் தாண்டி இந்த வாழ்க்கையை உணர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எல்லா விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லை கடந்த மகிழ்ச்சியும் எல்லை கடந்த அன்பும் எப்பொழுதும் உனக்கு தொடரும் பொழுது இனி எந்த இடத்திலும் எதையுமே என் குழந்தை நீ விட்டு விடாமல் வாழ வேண்டும். எதையுமே என் குழந்தை நீ தொலைத்து விடாமல் இருக்க வேண்டும். இந்த நொடி முதல் நான் உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் நடத்தி தரும் பொழுது நீ அத்தனையிலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை நீ சரியாக நடத்துவாய் என்பதனை புரிந்து கொள். நீ சரியாக நடத்தி விடுவாய் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். வராக மூர்த்தியை காணும் பொழுதெல்லாம் உனக்குள் ஒரு நேர்மை பிறக்க வேண்டும். உனக்குள் உண்மை இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக என்னை பார்த்தால் உனக்கு பயம்தான் வந்து கொண்டே இருக்கும். அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் இது நடக்காது என்பதனை நான் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்வதற்கு காரணம் இதுதான். என்னவென்றாலும் நான் இருக்கும் நொடிகளில் உனக்கு இந்த வாழ்க்கை அதிசயங்களை தரும் பொழுது அதை நீ உணரும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றங்களை கொடுக்கும் நேரம் இனி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கான விஷயங்களை நீ என்னவென்று உணரும் தருணத்தில் நீ எல்லாவற்றையும் கவனமாக கவனித்து இந்த அப்பனிடத்தில் இருந்து பெற்றுக்கொள். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த தீமைகளும் அண்ட நான் அனுமதிக்க மாட்டேன். என்னை மீறி ஒரு தீமை உன்னை தொடுகிறது என்றால் அது உன்னுடைய எண்ணங்களால் மட்டுமே நடக்கும். அப்படியானால் உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும்படி நீ நல்லதை செய்யும்படி இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள துணிந்து நில். உன்னை நான் காப்பாற்றுவேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை வழிநடத்த நான் வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி உன் நம்பிக்கை உனக்கே உனக்கானது. உன்னுடைய சந்தோஷம் என்றுமே உனக்கு சொந்தமானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகமூர்த்தி உனக்கென்று தந்துவிட்ட இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உன்னை நேர்வழிப்படுத்தும். இனி எப்பொழுதுமே உன்னை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
நம்பிக்கை கொண்டு உனக்கு நான் அற்புதங்களை நடத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கு எல்லாவற்றிலும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் பெறக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கஷ்டமில்லாமல் இந்த வாழ்க்கையை கடந்து வர பழகு. நீ மகிழ்ச்சியோடும் புன்னகையோடும் இந்த வாழ்க்கையை கடக்க பழகு. எல்லாமும் உனக்கு தானாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராக மூர்த்தியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.